மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும் பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை ரெண்டாம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னும், இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது.
இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவான் வந்திருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகும். குருவை பொறுத்தளவுக்கு சுக்கிரனோட வீட்டில் இருக்காரு, அதனால பயப்பட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர குரு பகவான் பார்வைகள் உண்டு. குரு பகவானுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது அஞ்சாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கக்கூடியது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல வேலை வாய்ப்பு, விரோதிகளற்ற நிலை, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்றதும் நம்ம ஆறாம் இடம். இந்த குரு பகவான் மாறின குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரையிலும் வேலை இல்லாத மேஷராசி என்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுவரை பர்மனன்ட் ஆகாம இருந்த வேலை பார்த்த அன்பர்களுக்கு உத்தியோகத்துல நிலையான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டு. அடுத்தது ஆறு அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம்னு சொன்னோம். இதுவரையும் மேச ராசியில உள்ளவங்களுக்கு அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ் இருந்துச்சு, ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி இருந்தாங்க. இப்ப அது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டங்கள். ஹாஸ்பிட்டல்ல இருந்தவங்களுக்கு நோய் உபாதைகள் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகள். குருவை பொறுத்தளவுக்கு கொழுப்புக்கு அதிபதி, அதனால கேதுவை பொறுத்தளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி. இதனால உடல்நல ரீதியாக பாதிக்கப்பட்டுட்டு இருந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சத்துருக்கள் இதுவரையிலும் மேஷராசிக்காரங்களுக்கு இருந்த சத்துருக்கள், அதாவது எதிரிகள் அற்ற நிலைய இந்த குரு பெயர்ச்சி மூலம் கொண்டு வரும். நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு நம்மளோட எதிரிகள் பலவிதமான பங்கங்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த எதிரிகள் அற்ற நிலைய உண்டாகும். அதே போல வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க உத்தியோக நிமித்தமாகவும் சரி, அடுத்தது படிப்பு ரீதியாகவும் சரி, மற்றும் மேற்படிப்புக்காகவும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாய்ப்புகள் ஏற்படக்கூடியது இந்த காலகட்டங்கள்ல உண்டு. இதை தவிர உங்களுக்கு குரு பகவான் மேஷ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு அவருடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வையா உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான விருச்சிகத்தை பார்க்கிறார்.
எட்டு அப்படின்றது மறைவு ஸ்தானத்தை குறிக்கும். அப்ப மறைமுக தொழிலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல உண்டாகும். அதே போல லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங் போன்ற தொழில்கள் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அபரிமிதமான வருவாய்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு விரைவில் சந்தான பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாளா திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுகின்ற அன்பர்களுக்கு திருமண தடைகள் விலகும். கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சி அடுத்த வருஷம் முடியறதுக்குள்ளார கண்டிப்பா திருமணம் தடையும் தாமதமும் விலகும். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய வீட்டினுடைய பத்தாம் இடமான மகரத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல ஜீவனஸ்தானம். இதுவரை தொழில்ல முன்னேற்றமே இல்லாதவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரையிலும் உங்களுடைய மேலதிகாரி கூடவும் கீழே வேலை பார்க்குறவங்க கூடவும் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. அந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் மறையும். திடீர் திடீர்னு பண வரவும் திடீர்னு பதவி உயர்வும் கிடைக்கும். கீழே உள்ளவங்க கூட இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி நல்லபடியா அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்ப எப்ப அண்டர்ஸ்டாண்டிங் வருதோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பதினொன்னாம் இடத்துல பத்தாம் இடத்த அதிபதியான சனி பகவான் இருக்கார். இதுக்கு நாம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேரு. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடுத்தது ராசியிலேயே பதினொன்னாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பதினொன்னுல சனி பகவான் இருந்தா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் வைத்ததுக்கு அத்தனையும் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இருக்கும். புதிய புதிய தொழில்கள் தொடங்கி புதிய வருமானங்கள் கிடைக்கும். இதுவரையிலும் தொழிலில் இருந்த தேக்கமான நிலை மாறும். மாறுறதோட இல்லாம புதிய புதிய பிரான்சைசி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருக்கின்ற கடைகளை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டை கூட இம்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். விவசாயிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் மிக ஏற்றமான நிலை இருக்கும். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரை கடந்த காலகட்டங்களில் கிடைக்காத வாய்ப்புகள் கிடைச்சி மேன்மையான நிலை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
குடும்பத்தினர்களுக்கு பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துல உள்ள தடங்கல்கள் தாமதங்களும் விலகும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு உங்களுடைய தலைவருடைய கண் பார்வை பெற்று கண்டிப்பா ஒரு பெரிய பதவி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இது மட்டும் இல்ல, அரசாங்கத்தோட இதுவரை இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு அதன் மூலியமாக அபரிமிதமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமா உங்களுக்கு உண்டு. ராசிக்கு பனிரெண்டுல ராகு பகவான் இருக்கிறதுனால ராகு அப்படின்றதே கடல் கடக்கக்கூடியது. ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் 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 அப்படின்னு பேரு. ராகுக்கு இடம் கொடுத்திருக்கக்கூடிய குருவும் சேர்ந்ததுனால அந்த ராகு கோதண்ட ராகுவா ஆகிறார். கோதண்ட ராகுவா ஆகும் பொழுது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவரை தடையும் தாமதம் பட்டுட்டு இருந்த பிஆர், சிட்டிசன்ஷிப், விசா போன்றவைகள் அத்தனையும் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சி மேசராசி அன்பர்களுக்கு வெற்றி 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 அப்படின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுல ஒரு சில மேஷராசி அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ பிராபலமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் குருவின் அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை அல்லது நூத்தி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலையை போட்டுக்கிட்டு வாங்க. மாசம் ஒரு முறை ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு வெள்ளை மூக்கு கடலை சுண்டல் செய்து சுவாமிக்கு படைச்சிட்டு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. இதை தவிர குருவோடைய அஷ்டோத்திரம் அல்லது குருவோடைய காயத்ரியை கேட்டுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய குருமார்களுக்கு வணக்கம் செலுத்திட்டு வாங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாலும் கண்டிப்பா வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.